நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா App lock application பார்க்க போகிறோம். நிறைய App lock application use பண்ணுவீங்க. அது அஞ்சு எம்பி, பத்து எம்பி, பதினஞ்சு எம்பி, இருபது எம்பியில் இருக்கும். அது ஒழுங்காக ஒர்க் ஆகாது. பட் இது ரொம்ப சிம்பிள், ஈஸியாக, சூப்பரான அப்ளிகேஷன். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், es ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் இருக்கா லாஸ்ட்டு, அது பக்கத்தில் es App locker அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். இதுதாங்க. இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இந்த es file explorer use பண்ணுறவங்களுக்கு அதனுடைய அப்ளிகேஷன் தான் es App lock. இது இதோட ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு எம்பி தான் இது. இங்கே பாருங்கள், es App locker இது ஜஸ்ட் இது ஒரு எம்பி தான். இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாலு எம்பி காமிக்கும். Four point nine five five M B version இப்போ தான் விட்டுருக்காங்க, one point one point one. ரொம்ப சுலபமாக ஈஸியாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். பேட்டர்ன் இங்கே இருங்க, இது எல்லாத்தையும் நான் lock பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு நான் டிரான்ஸ்லேட்டரை lock பண்ணுறேன். lock பண்ணிட்டேன், பேக் வந்துட்டேன். இப்போது டிரான்ஸ்லேட்டர் பாருங்கள், கிளிக் பண்ணுறேன், பேட்டர்ன் கேட்குது. அப்போ நான் பேட்டர்ன் போட்டால் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். எகைன் பேக் வந்துட்டேன், மறுபடியும் டிரான்ஸ்லேட்டர் போகிறேன், மறுபடியும் பேட்டர்ன் கேட்கும். போட்டு ஓடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் அந்த செட்டிங்ஸில் இருக்குது. நீங்கள் இல்லை நான் இங்கே பாருங்கள், அந்த செட்டிங்ஸில் காமிக்கிறேன். நீங்கள் ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணால் மட்டும் லாக் ரீலாக் ஆகிற மாதிரி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஆப்பை விட்டு வெளியே வந்தாவே lock ஆகிற மாதிரி வச்சுக்கலாம். நம்ம இந்த பேட்டர்ன் போகிறது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹைட் அப்படின்னு போட்டுக்கலாம். பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணிக்கலாம், பாஸ்வேர்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து பாஸ்வேர்ட் ப்ரொடெக்ஷன் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணும்போது கேட்கும். பர்த்ஸ் பர்த்து அதாவது பிறந்த தேதி அல்லது ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் என்னென்னு கேட்கும். நம்ம அதை ஆல்ரெடி செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கலாம். சரி, இந்த ஆப்பை நீங்கள் எல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போது வந்து திடீர்னு நீங்கள் ஆல் எல்லாமே செலக்ட் ஆகிருக்கீங்க மோஸ்ட்லி. இப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் பாஸ்வேர்ட் டக்குன்னு தேவையில்லை அப்படின்னா டிசேபிள் லாக்னா பாஸ்வேர்ட் போட்டிங்கன்னா அவ்வளோதான். இப்போ நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ண முடியும். இங்கே பாஸ்வேர்டு தேவையில்லை. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப அப்ளிகேஷன் சூப்பரான அப்ளிகேஷன் இது. சாரி, es App locker இந்த அப்ளிகேஷன் பாருங்கள், ப்ளே ஸ்டோரில் கிடைக்கிது. இஎஸ்ன்னு போடுங்க, es App லாக்கர்னு போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய website tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you for வாட்சிங். Thank you.